Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், இன்னைக்கான கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? கதைக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரமாத்மா குரு அப்படின்னு ஒரு குரு, அவருக்கு 5 சீடர்கள். இவங்க 6 பேருமே முட்டாள்கள். இவங்களோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் பரமாத்மா குரு அவரோட 5 முட்டாள் சீடர்களோட ஒரு ஆறு கடக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தாராம். என்ன குரு, ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்கீங்க, ஆற்றை கடந்து போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 முட்டாள் சீடர்கள் கேட்டாங்களாம். அதுக்கு பரமாத்மா குரு, இல்லை இல்லை, நாம உடனே அந்த ஆத்துக்குள்ள போகக்கூடாது, அப்படி போனாக்கா இந்த ஆறு நம்மளை விழுங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். என்ன இது ஆச்சரியமா இருக்கு, என்ன குரு சொல்றீங்க, இந்த ஆறு நம்மளை விழுங்கிடுமா, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களா அந்த சீடர்கள். அதுக்கு பரமாத்மா குரு சொன்னாராம், ஆமா சீடர்களே, என்னோட நண்பன் ஒருத்தன் உப்பு வியாபாரி, அவர் வந்து இந்த பக்கம் உப்பு வியாபாரத்துக்காக போறதுக்காக அவரோட கழுத மேல உப்பு மூட்டைய 2 பக்கமும் தொங்க விட்டுட்டு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போயிருக்காரு. அக்கறைக்கு அவர் போனதுமே கழுத மேல இருந்த உப்பு மூட்டையில உப்பையே காணா, வெறும் மூட்டை மட்டும்தான் இருந்திருக்கு, எல்லாத்தையும் இந்த ஆறு மிழுங்கிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குரு சீடர்களுக்கு சொல்லியிருக்காரு. உடனே அந்த சீடர்கள், அடப்பாவி, இது என்ன கொல்லிவாய் பேயா இந்த ஆறு, இப்படியா அந்த வியாபாரியோட உப்பு எல்லாம் திங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்களாம். ஆனா உப்பு மூட்டையை கட்டிட்டு ஆத்துக்குள்ள இறங்குனா அந்த உப்பெல்லாம் தண்ணியில கரைஞ்சிடும் அப்படிங்கிறது இந்த முட்டாள்களான 6 பேருக்கும் தெரியல. உடனே முட்டாள் சீடர்கள் அந்த பரமாத்மா குரு கிட்ட கேட்டாங்களாம், இப்ப எப்படி குரு நாம அந்த பக்கம் போறது அப்படின்னு கேட்கவும், அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குரு சொன்னாராம். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன ஐடியான்னு சொல்லுங்க, நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டாள்கள் சொல்லவும், இல்ல ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம விறகு எடுத்துட்டு வந்து விறக பத்த வைக்கலாம், அதிலிருந்து ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்துட்டு போய் நீ அந்த ஆத்துக்கு மேல வையி, ஆறுல வச்சா அது சொயின்னு சத்தம் வந்துச்சுன்னா அந்த ஆறு முழிச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம், நாம அப்ப போகக்கூடாது, எப்ப அந்த சத்தம் சொய்யின்னு வராம இருக்கோ அப்பதான் நம்ம போகணும், அப்பதான் அந்த ஆறு தூங்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். உடனே அந்த முட்டாள் சீடர்கள் 5 பேருமே பரமாத்மா குரு வாழ்க, பரமாத்மா குரு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற விறகெல்லாம் எடுத்துட்டு வந்து பத்த வச்சாங்களாம். எரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்து அந்த குரு ஒரு சீடர்கிட்ட கொடுத்து, இந்தா நீ போய் அந்த ஆறு முழிச்சிட்டு இருக்கான்னு பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். நான்லாம் போக மாட்டேன், அந்த கொல்லிக்கட்டையை நான் வைக்கிறப்ப அந்த ஆறு என்ன அப்படியே மிழுங்கிட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீடர் போகலையாம். அதுக்கப்புறம் அங்க குண்டா இருக்கிற ஒரு சீடரு, நான் போறேன் வேணா, அது என்ன விழுங்கணும்னா கூட ரொம்ப நேரம் ஆகும்ல, நான் குண்டா இருக்கிறதுனால, அதுக்குள்ள நீங்க என்னை வந்து இழுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சிட்டு இருக்கிற கொல்லிக்கட்டைய ஆறுக்குள்ள வச்சாராம். அந்த நெருப்பா இருக்கிறதுனால அந்த தண்ணியில வைக்கவும் அது அணைஞ்சு போயிடும்ல, அந்த சமயத்துல சொயின்னு சத்தம் கேட்கும் தானே. உடனே அந்த சீடரு, பரமாத்மா குரு, பரமாத்மா குரு, இந்த ஆறு முழிச்சிட்டு தான் இருக்கு, கொல்லிக்கட்டையை வச்சதும் சொயின்னு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தாராம். எங்க நானும் வச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சீடர் என்ன பண்ணாரு, அந்த ஆறி போன கொல்லிக்கட்டையை அந்த சீடர் கையிலிருந்து வாங்கிட்டு போய் ஆத்துக்குள்ள வச்சிருக்காரு. இப்ப ஆறி போன கொல்லிக்கட்டை அப்படிங்கறதுனால அது சொயின்னு சத்தம் கேட்கல. உடனே அந்த சீடர் சொன்னாராம், பரமாத்மா குரு, ஆறு தூங்கிடுச்சு, சத்தம் கேட்கல சொயின்னு, இப்ப வாங்க நம்ம நடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தரா அந்த ஆத்தை கடந்து நடந்து போனாங்களாம். அக்கறைக்கு போனதும் பாத்தீங்களா நம்ம எல்லாரும் பத்திரமா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குரு சொன்னாங்களாம். பரமாத்மா குரு வாழ்க, பரமாத்மா குரு வாழ்க அப்படின்னு அந்த 5 முட்டாள் சீடர்களும் சத்தம் போட்டாங்களாம். சரி சரி நில்லுங்க நில்லுங்க, நாம இப்போ எல்லாருமே சரியா வந்து சேர்ந்துட்டோமான்னு நம்ம எண்ணி பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குரு எண்ண ஆரம்பிச்சாராம். எண்ணுறப்ப என்ன பண்ணாரு, அவர் அவரை எண்ணிக்காமையே மற்ற 5 பேர்த்தையும் 1 2 3 4 5 அப்படின்னு எண்ணிட்டு, என்னது இது 5 பேர் தான் இருக்கோம், நாம மொத்தம் 6 பேர் இருக்கணுமே, ஆனா 5 பேர் தானே இருக்கோம் அப்படின்னு, அப்போ 6வதா இருக்கிறவன அந்த 6 முழுங்கிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதாராம். உடனே முட்டாள் சீடர்ல ஒருத்தன், இருங்க குரு நானும் எண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரை எண்ணிக்காம மீதி இருக்கிற 5 பேர்த்தையும் 1 2 3 4 5 அப்படின்னு எண்ணிட்டு, ஆமா குரு ஆமா குரு, இந்த ஆறு நம்மளோட 6வது ஆளை விழுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாராம். அப்போ அந்த பக்கம் வந்த ஒரு வழிபோக்கன் வந்து, என்னாச்சு என்னாச்சு, ஏன் எல்லாரும் உக்காந்துட்டு அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் இந்த பரமாத்மா குரு நடந்ததை சொன்னாராம். நாங்க 6 பேர் வந்தோம், ஆனா 5 பேர் தான் இருக்கோம், 6வது ஆளை இந்த ஆறு முழுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லவும் வந்த வழிபோக்கன் வந்து பார்த்துட்டு, 6 பேர் தானே இங்க இருக்காங்க, ஆனா 5 பேர்னு சொல்றாங்க, சரியான முட்டாளா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி அழாதீங்க, எனக்கு இந்த ஆறோட மந்திரம் தெரியும், நான் அந்த ஆத்து மந்திரத்தை சொல்லி உங்களோட தொலைஞ்சு போன 6வது ஆளை கொண்டுட்டு வரேன், எனக்கு என்ன பரிசு தருவீங்க அப்படின்னு கேட்கவும் உங்களுக்கு 10 பவுன் நாங்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மா குருவும் சீடர்களும் சொன்னாங்களாம். உடனே அந்த வழிபோக்கன், சரி சரி இங்கேயே கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் ஒரு பெரிய தடி ஒன்று எடுத்துட்டு வந்து, இந்த குச்சியால நான் உங்களை ஒவ்வொருத்தரையா அடிப்பேன், ஒரு அடி விழுந்ததும் நீங்க 1 அப்படின்னு சொல்லிட்டு எண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளையும் வரிசையா நிக்க வச்சு அடிச்சாராம். ஒவ்வொருத்தர் மேலேயும் அடிக்க அடிக்க அடி வாங்கினவங்க எல்லாம் 1, ஆம் 2 அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுனாங்களாம். கடைசியா ஆள் என்றப்போ 6வது ஆளும் 6 அப்படின்னு எண்ணுனாங்களாம்.
அதுக்கப்புறம் அந்த 6 முட்டாள்களும், அட நம்ம 6 பேரும் இருக்கோம், எங்களில் தொலைஞ்சு போன 6வது ஆளை கொண்டுட்டு வந்த உங்களுக்கு இந்தாங்க 10 பவுனு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்களாம். வழிபோக்கனும் இவங்கள மாதிரி முட்டாள்கள் இருக்கிற முடிய நம்மள மாதிரி ஆளுகளுக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாராம். இவங்க 6 பேருமே நல்ல வேளை இந்த நல்ல மனுஷன் இருக்கவும் நம்ம 6 பேர்த்த கண்டுபிடிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போனாங்களாம். என்ன குட்டீஸ், இந்த முட்டாள்களான பரமாத்ம குரு கதைகள் உங்களுக்கு என்ன குட்டீஸ், இந்த முட்டாள்களான பரமாத்ம குரு கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. நம்ம Story Baby Tamil சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் திரும்ப நான் உங்களுக்கு கதை சொல்றப்போ அது நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். அப்புறம் இந்த கதையோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.